அனைவருக்கும் வணக்கங்க. உலகத்திலேயே மனுஷனை விட எல்லா உயிரினங்களை விட விசுவாசமானது நம்ம நாய் தான் சொல்லுவாங்க. நாயின்னு கூட சில பேர் நம்ம இந்து மதத்தில் பைரவர்னே வணங்குறாங்க. பல பேர் வந்து நாயின்னு கூட சொல்ல மாட்டாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு இப்போ விருப்பப்பட்ட பேர்களெல்லாம் வச்சு அழைச்சி அதை ரொம்ப செல்லமாக நிறைய வீட்டில் இருக்காங்க. அதுவும் உண்மையாக உயிராக இருக்குது. சில தெரு நாய்கள் வந்து பராமரிப்பு இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், பசி பட்டினியோடு இருக்கும்போது அது யாரையாவது கடிச்சதுன்னா அது உடனே அதை ஊசி போட்டு அதை சரி பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா அந்த உத்தரப்பிரதேசத்தில் விஜய் சோலங்கின்னு ஒரு கால்பந்தாட்ட வீரர், இளம் வீரர், அவர் இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது அந்த பையனுக்கு. அது ஏதோ தெருநாய் கடித்து அந்த பையன் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டதுனால ஒன் மந்த்து உடம்புக்குள்ளேயே ப்ளட்டில் ஊறி அவனோட உயிரே போயிடுச்சுங்க. அதால் மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோட இந்த நாய் வந்து ஒரு சின்ன நகம் பட்டால் கூட சரி, அது உடனே நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டாகணும். அது அவேர்னஸ் இல்லாமல் விட்டுருக்காங்க. அவ்வளோ படித்த பையனே இவ்வளோ விளையாட்டில் சிறந்து விளங்கி ஒரு உலக லெவலில் பெரிய ஆளாக வர வேண்டிய பையன் அநியாயமாக இழந்துட்டோம். அதனால் தயவுசெய்து யாரும் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. Thank you so much.